Welcome our channel. நம்மளோட சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டெம்பிள் வாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோன்னா அருள்மிகு அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோயில். இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் அனுமந்தபுரம் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் போகிற வழியாகவும் இந்த கோயிலுக்கு போகலாம். நம்ம போகிற வழியில் நிறைய வயல்கள்லாம் இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாகவே கிராமத்து கோயிலாகவே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். இதான் கோயிலோட ராஜகோபுரம். இப்போ நம்ம இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்க்கலாம். தட்சன் வந்து யாகம் நடத்தும்போது சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் யாகத்துக்கு அழைக்காமல் யாகம் நடத்திட்டுருப்பார். அதனால் கோபம் அடைஞ்ச பார்வதி தேவி தட்சனோட யாகத்துக்கு போயிட்டு முறையிட்டுருப்பாங்க. அப்போ அந்த யாகத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக பார்வதி தேவி வந்து தீயில இறங்கி தன்னோட உயிரை விட்டுருவாங்க. அதனால் கோபமடைஞ்ச சிவபெருமான் வீரபத்ரனோட அம்சத்தை உருவாக்குவார். உருவாக்கி தக்ஷனை அழிக்கிறதுக்காக அனுப்புவார். வீரபத்ரன் அங்கே போயிட்டு தக்ஷனையும் அழிச்சிட்டு அந்த யாகத்தையும் நிறுத்திடுவார். அதுக்கப்புறமா ரொம்ப கடும் கோபத்தோடு இருப்பார். அப்போது வந்து அவருக்காக ஒரு இடம் வந்து சிவபெருமான் உருவாக்கி கொடுத்துருப்பாரு. தெற்கே அமைந்திருக்கிற ஹனுமந்தபுரத்தில் போய் நீ வந்து அமைவிடம் அமைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து வெற்றிலையால் ஃபுல்லாக தோட்டமாக இருக்கும். அந்த வெற்றிலையில் போய் அமர்ந்தால் உன்னோட கோபம் தணியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் கோயில் கொண்டு இங்கே வந்து அருள் புரிஞ்சிட்ருக்காரு வீரபத்ரர். நாங்கள் இங்கே வரும்போது ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் கோயிலை சுற்றி வரும்போது ரொம்ப இருட்டிடுச்சு. இது வந்து கோயிலோட பின் கோபுரம். இங்கே வீரபத்ர சுவாமி வந்து நின்ற குளத்தில் காட்சி அளிச்சிட்ருக்காரு. அவருக்கு வந்து நம்ம வெற்றிலை மாலை வாங்கிட்டு போய் சாத்தி வழிபட்டோம்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். இங்கே வந்து பில்லி சூனியம், ஏவல் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த கடவுளை வேண்டிக்கிட்டோன்னா சீக்கிரமாக சரியாயிடும். இங்கே கோயிலுக்குள்ளே பிரசாதம்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம அர்ச்சனை சீட்டுலாம் வாங்கணுன்னா இந்த பக்கம் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது வாங்கிட்டு போகணும். விசேஷ நாளில் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற நாளாக நம்ம போனோன்னா ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு வந்துடலாம். நாங்கள் அமாவாசைக்கு முன்னாடி நாள் தான் இங்கே போயிருந்தோம். அப்போ வெளியூர்லேருந்துலாம் வந்து எல்லாருமே தங்கியிருந்தாங்க. மறுநாள் அமாவாசை அன்னைக்கு இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு வெளியில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து காய்கறி எல்லாமே வச்சு விற்றுட்ருந்தாங்க. நிறைய கோயில்கள்லாம் அப்படி இருக்காது. இது கிராமத்து கோயில்ன்றதுனால அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போனோன்னா நம்ம அதெல்லாமே வாங்கிட்டு வரலாம். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.